அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில். ஜென் புதனின் கதை நேரத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார கதையின் தலைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக. இப்ப கதைக்கு போலாமா? ஒரு கிராமத்துல ஜென் ஆசிரியர் ஒருவர் அங்க இருந்த இளைஞர்களுக்கு பாடம் சொல்லி தந்துட்டு வராரு. அவரோட இலக்கு மதிப்பெண்கள் இல்ல, மாணவர்கள் முழுமையா கத்துக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருந்தது. அதனால நிதானமாகவும் அதே சமயம் மாணவர்களோட மனதுல நல்லா பதியிற மாதிரியும் சொல்லி கொடுத்துட்டு வந்தாரு. ஆனா ஆசிரியரோட இந்த வேகம் அங்க இருந்த மாணவன் ஒருத்தனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரே சமயத்துல எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு இப்படி மெதுவா சொல்லித்தராரேன்னு குறை சொல்லிட்டே இருந்தான். இந்த விஷயம் ஆசிரியருக்கு தெரிய வருது. உடனே ஆசிரியர் அந்த மாணவனை கூப்பிட்டு பக்கத்துல இருந்த ஒரு பெரிய விறகு கட்டை காட்டி, அதை தூக்கி வெளியே கொண்டு போய் வை அப்படின்னு சொல்றாரு. விறகு கட்டை அப்படியே தூக்க முயற்சி செஞ்ச மாணவன் அதோட பாரம் தாங்காம தடுமாறி கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்த அந்த மாணவன் தட்டு தடுமாறி எழுந்திருச்சு, தூக்க முடியல குருவே, ரொம்ப கனமா இருக்கு அப்படி சொல்லி தன்னோட தோல்விய ஒத்துக்கிறான். அதுக்கு ஆசிரியர், சரி அந்த கட்டை பிரிச்சு விறகுகளை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் வையின்னு சொல்றாரு. 4-5 தடவை அப்படி எடுத்து வச்சதுலயே எல்லா விறகுகளையும் வச்சுட்டான் அந்த மாணவன். மாணவனை பார்த்து ஆசிரியர் சொல்றாரு, உனக்கு நான் பாடம் சொல்லி கொடுக்கறதும் இப்படிதான். ஒரேடியா பாடத்தை உன்னோட மூளைக்குள்ள திணிச்சா நீ திணறி விழுந்துருவ. அதே சமயம் கொஞ்சம் கொஞ்சமா முழுமையா கத்துக்கிட்டா அந்த பாடம் உன்னோட மனசுல எப்பவும் நிரந்தரமா இருக்கும். இப்பதான் ஆசிரியர் சொல்லி கொடுக்கிற விதம் சரின்னு அந்த மாணவனுக்கு புரியுது. தொடர்ந்து ஆசிரியர் மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீங்க எல்லாரும் நான் நடத்துற பாடங்களை படிக்கிறீங்க. படிக்கிறது சுகமானதா இல்லை சுமையானதா? அதுக்கு எல்லா மாணவர்களும் சுமையானதுன்னு பதில் சொல்றாங்க. அதுக்கு ஆசிரியர், நீங்க நினைச்சா படிக்கிறத சுகமா மாத்திக்கலான்னு சொல்லி ஒரு குட்டி கதைய சொல்றாரு.
ஒரு அழகான ஊர். அந்த ஊர்ல இருக்கிற ஒரு இளைஞர் நல்ல கனமா இருக்கிற ஒரு வளர்ந்த பசுமாட்டை எந்த நேரமும் சிரமமே இல்லாம தன்னோட தோள் மேல போட்டுக்கிட்டு ஊரை சுத்தி வருவான். அவனை பார்க்குற எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போவாங்க. எப்படி உன்னால இவ்வளோ பெரிய மாட்டை இவ்வளவு எளிதா தூக்கி சுமக்க முடியுதுன்னு எல்லாரும் கேட்டாங்க. அதுக்கு அந்த பையன் சொன்னா, இந்த பசு கண்ணுக்குட்டியா இருந்த நாள்ல இருந்தே தினமும் அதை தூக்கி சுமந்து கொஞ்சுவேன், அதோட விளையாடுவேன். அப்புறம் அதுவே எனக்கு பழகி விட்டது. இப்படி தினமும் தூக்கி பழகியதால அதோட கனம் எனக்கு பெருசா தெரியலன்னு சொன்னான். மாணவர்களே, பாடம் படிக்கிறதும் இப்படிதான். அன்னன்னைக்கு உள்ள பாடங்களை தினமும் படிச்சுட்டா எவ்வளவு நிறைய படிக்க இருந்தாலும் அது சுமையா தோணாது. கூடவே கொஞ்சம் ஈடுபாடும் சாதிச்சு காட்டணுங்கிற ஆசையும் இருக்கணும். இது ஏதோ படிக்கிறதுக்காக மட்டும் உங்களுக்கு சொல்லப்பட்ட கதை இல்லை, வாழ்க்கை முழுசும் உங்களுக்கு உதவக்கூடிய பாடம்னு சொல்லி கதையை முடிச்சாரு ஆசிரியர். ஆசிரியர் சொன்னது சரிதானே? எதையும் கொஞ்சம் கொஞ்சமா செய்து பயிற்சி எடுத்துக்கிட்டா பெரிய வேலைகளை கூட சுலபமா முடிச்சிடலாம். கடைசியா நம்ம எல்லாருக்கும் ஒரு சிந்தனை. எகிப்திய பிரமிடுகள் எல்லாம் ஒரே நாளில் கட்டி முடிக்கப்பட்டவை அல்ல. தொடர்ந்து இணைந்திருங்கள். ஜென் புதன் ஜென் கதைகள் தனியா ஜென் புதன் என்ற தலைப்பில் பிளேலிஸ்ட்ல வச்சிருக்கிறேன். அதை சொடுக்கி நீங்கள் கேட்கலாம். என்னுடைய இந்த கதை வாசிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.